இந்த கோபம் எம்மிடத்திலே செய்யக்கூடிய இன்னொரு மோசமான வேலை என்ன தெரியுமா? எமது அறிவை மழுங்கடிக்க செய்துவிடும். எமது அறிவை மழுங்கடிக்க செய்துவிடும். அறிவு வேலை செய்யாது. கோபப்பட்டவர்கள் அனைவரும் உணர்ந்த ஒரு விஷயம், கோபப்பட்டவர்கள் அனைவரும் உணர்ந்த விஷயம், அந்த நேரத்தில் அறிவு யூஸ் ஆகாது. ஆனா அந்த நேரத்தில் ஒரு அறிவு வரும். என்ன? அவர்கள் வந்து யோசிக்கிறது எல்லாமே கோபத்துக்கு சார்பாக இருக்கும். அந்த நேரத்தில் பாருங்க, கோபப்படுகின்ற நேரத்தில் யோசிக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் கோபத்துக்கு சார்பாக இருக்கும். இதுதான் சரி, இப்படித்தான் செய்யணும், அப்படித்தான் செய்யணும். என்ன செய்வார்கள்? ஒரு முடிவெடுத்துக் கொண்டு போறதுல சரியாகவே இருக்கும். கொலையில போய் முடிந்து தனது வாழ்க்கையை அழித்துக் கொண்டவர்கள், அதே போல குடும்பத்தை அழித்தவர்கள் எல்லாம் என்ன காரணமாக? அந்த நேரத்தில் அவருடைய அறிவு கொடுத்த முடிவு தான் அது. அந்த நேரத்தில் அவர்களது அறிவு கொடுத்த முடிவு தான் அந்த முடிவெல்லாம். நீங்க பாருங்க, கோபம் வருகிற நேரத்தில் ஒரு மனிதனை வந்து மத்தவனால பார்க்க முடியாம இருக்கும். மனிதனை மனிதனால பார்க்க முடியாம இருக்கும். அறிவு வேலை செய்யாது என்பது மட்டுமல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவு வேலை செய்யாது என்பதற்கு ஒரு செய்தி சொன்னார்கள். என்ன செய்தி தெரியுமா? உங்களில் ஒருவர் லா யஹ்கும் பைன இஸ்னைனி வஹுவ கத்பான், கோபமான நிலையில் இரண்டு பேருக்கு மத்தியில் தீர்ப்பு சொல்ல வேண்டாம். கோபமான நிலையில் இரண்டு பேருக்கு மத்தியில் என்ன செய்ய வேண்டாம்? தீர்ப்பு சொல்ல வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்ன காரணம்? அறிவு என்ன செய்யாது? வேலை செய்யாது. அதான் உண்மை. அது சாதாரணமா நான் இதை நீதிபதிக்கு மட்டும் வைக்கிறோம். ஆனால் வீடுகளிலும் இதை யோசிச்சு பாருங்க. ரெண்டு பிள்ளைகளுக்கு மத்தியில சண்டையா உங்களுக்கு கோபமான நிலையில் என்ன செய்வானா? நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, கோபமான டைம் ரெண்டு பிள்ளை நல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க. இங்கே சண்டை நடந்துன்னு வைங்க, ரெண்டு பேரும் காட்டி விழும். போன போக்கில் என்ன செய்யும்? ரெண்டு பேரும் காட்டி விழும். யார் குற்றவாளி, யார் இங்க குற்றம் செய்யாதவன் இல்லை. காரணம் சத்தம் வந்ததுதான் காரணம். சத்தம் வந்தது, ரெண்டு பேருமே குற்றவாளி. உங்களோட மனசு என்ன செய்யும்? தீர்மானிக்கும். எல்லாம் போன பின்னால விசாரணை, தண்டனைக்கு பிறகுதான் நம்ம செய்யற விசாரணை எல்லாம். வீட்டில் என்ன செய்வோம்? தண்டனை எல்லாம் முடிஞ்ச பின்னால விசாரணை செய்வோம். இப்படி ஒரு அறிவை எங்களை தலைகீழா மாத்தி போடுற விஷயம் தான் இந்த அதாவது கோபம்ன்றது. சாதாரணமா பாருங்க, நல்லவர்களாக இருப்பார்கள், நல்ல மனிதர்களாக இருப்பார்கள். கோபம் வந்த உடனே தலைகீழா பேசுவாங்க. கோபம் வந்த நேரம் கோபம் வரும்போது என்ன செய்வாங்க? நல்ல வந்து தன்னை அறிமுகப்படுத்த தான் நினைப்பார்கள். கோபம் வந்த பின்னால் எப்படி பேசுவாங்க? நான் கொலகாரன்றுவாங்க. நல்லா இருப்பாங்க, விளங்கிட்டா? நல்லா இருந்த அவனையே அவன் என்ன செய்வான்? மத்தம் சொல்ல மாட்டான், நான் கொலகாரன் என்றுவாங்க. அடுத்து என்ன செய்வார்கள்? எனக்கு இந்த ரெண்டு முகம் இருக்கின்றான். முனாபிக் என்றதை எப்படி அறிமுகப்படுத்துறாங்க? கோபம் வார டைம்ல பேசுறாங்களா இல்ல, எனக்கு இந்த முகம் மட்டும் தான் நீங்க பாத்துக்கிறீங்க, இன்னொரு முகம் இருக்குது. இது அவன் சொல்லுவான், மத்தவன் சொல்ல மாட்டான். துல் வஜ்ஹைன், இரண்டு முகமுடையவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, அதை அவனே சொல்லுவான், மற்றவர்கள் சொல்ல மாட்டார்கள். எனக்கு இன்னொரு முகம் இருக்குது, அது விளங்கி சென்று வைங்க, அவ்வளவுதான் அப்படின்னு நிறைய மோச அவனை பத்தியே அவன் மோசமா பேசுவான். இப்படி ஒரு பண்பு நம்மளுக்கு தேவையா? அடே, தன்னை பற்றியே அறிவு கண்ட்ரோல் ஆகாம அறிவை கோபம் கண்ட்ரோல் பண்ணுகின்ற இடம் வருவது இருக்கிறது எவ்வளவு மோசமான நிலைன்னு பாருங்க. நான் நான் அறிவு எனக்கு எனக்கு என்ன செய்யாது, ஒரு லிமிட்டா தான் எல்லாம் வேலை செய்யும். அதுக்கு போற வந்தது அப்புறம் என்ன நடக்கிறன்னு என்ன செய்யுது எனக்கே தெரியான்றாங்க. அந்த மாதிரி மோசமான வார்த்தைகளை பேசக்கூடிய, நான் கொலைகாரன் என்று சொல்லக்கூடிய, எனது எனக்கு ரெண்டு முகம் இருக்குது அவனே சொல்லக்கூடிய எல்லா நல்ல மனிதரும் அதை சொல்றான். கோபம் வந்தா கோபம் வந்தா எல்லாரும் அந்த வார்த்தையை சொல்லிடுறாங்க. சைத்தா என்ன செய்யறான்னு சொல்லுங்க பாப்போம். ஒவ்வொரு மனிதனையும் அந்த தனிப்பட்ட ரீதியாக வீட்டில் படுற கோபத்தை வெளியே அறிமுகப்படுத்த வைக்கிறான்.
சைத்தான் வழிகெடுக்க மட்டும் செய்ய மாட்டான், இன்னொன்று செய்வான், கேவலப்படுத்துவான். அல்லாஹ் தாலா சொல்றான், வழிகெடுத்து உங்களை கேவலப்படுத்துவான். வழிகேட்டோட விட்டுட்டு போக மாட்டான். கேவலம் எங்கட வாயால நாம் என்ன செய்றோம், நாங்களே திருப்பி சொல்லக்கூடிய நிலைமையை உண்டாக்குகிறோம் என்றால் இப்படிப்பட்ட ஒரு பண்பை நாங்கள் உள்வாங்க வேண்டுமா? நம்ம கோபம் வந்தா என்ன பேசுவோம் என்று தெரியாத அளவுக்கு மோசமானவர்களாக மாறி விடுவோம் என்றால் நிறைய சிந்திக்க வேண்டிய விஷயம் சகோதரர்களே. அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இரண்டு பேருக்கு மத்தியில் இந்த தீர்ப்பு சொல்ல வேண்டாம். அறிவு நீங்க வந்து பிரச்சனை வந்தால் கோபமான நிலையில் தீர்ப்பு சொல்ல வேண்டாம். இது நம்ம மிக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதை அடக்குவதில் தான் நம்மளுக்கு நல்ல சிறப்பு இருக்கிறது. நமது பண்புகள் பாதுகாக்கப்படும். நாம் சொந்தமாக கற்ற அந்த அறிவு உரிய இடத்துல நிற்கும். எங்களை பற்றி நாமே சிறந்த முறையில் என்ன செய்வோம், அறிமுகப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நிலையை என்ன செய்யும், அது உருவாக்கும். அப்படிப்பட்ட உயர் பண்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் பாலிப்பான்.